அண்ணா பின்னால் கருடன் பறக்குது அண்ணா. ரோரா கருடன் வந்துட்டாரோ? 14 வருஷத்துக்கு பிறகு ரெண்டு பேரும் சுண்டல் சாப்பிட இருக்கிறேன். இந்த முறை சனம் கூட இருக்குது.
இந்த சீலி அப்படி இழுத்தா அப்படி எல்லாம் முடிஞ்சுது.
நந்தி கொடி பறக்குது எல்லா படகுலையும். என்ன மாதிரி இருக்கு உங்களுக்கு? போஞ்ச பேருங்க முன்னால் இவ்வளோ பேர் நிற்கிறவன்ட்டு. இந்த இடத்துல போய் நாங்கள் எப்படி மடிவிட வேண்டி வேறும். வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் nainativu nagapooshani amman ஆலய தேர்ச்சோத்துக்கு போகிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நாங்கள் குறிக்கட்டுவான் நிறங்குறைக்கு வந்திருக்கிறோம். மிகவும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கேயுமே நிகழாத அதிசயமெல்லாம் நடக்கும் அந்த மாதிரி ஒரு ஆலயம் தான் இந்த ஆலயம். இல்லை பஸ் வேறு பயமாக இருக்குது, ஆட்கள் சனத்தோ கூட இருக்குமோன்னு சொல்லி பயமாக இருக்குது. போன தை மாதம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கும்பாபிஷேகம் நடந்தது. நயினாதீவுக்கு போகிறோன்னு சொன்னால் நயினாதீவு நாகதீவுன்னு சொல்கிறவ நயினாதீவுக்கு போகிறோம் என்றால் நாங்கள் லோஞ்சிலாம் போகணும். கிட்டத்தட்ட 20 நிமிஷம் பயணம் இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க அப்படி நாங்கள் அப்படி போவோம். யாராவது சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. தொடர்ந்து நாங்கள் போவோம் வாங்க. என்ன போன முறை மாதிரி சனத்தை காணையில் போல.
ஓடா போனோம் ப்ரோ. இது லைனுக்கு அவ்வளவு சனம் இருந்தது. ஆனால் நான் நினைக்கிறேன் நேற்று எல்லாரும் போயிருப்பேன் நினைக்கிறேன்.
ஓ கூட பேர் நேற்றே போயிருப்பினோம். அதை விட இனியும் ஆட்கள் வரவினம். இப்போ வந்து கொண்டு இருக்குதானே பஸ்ஸுகள் எல்லாமே. என்ன இந்த இடத்துல போய் நாங்கள் எப்படி மடிவிட வேண்டி வேறும்.
இப்போ தான் சனம் கூடிக்கொண்டிருக்கு.
ம்
கிளிநொச்சி அங்கே இங்கே இருந்தெல்லாம்
ஓ கொழும்புல இருந்தெல்லாம் பஸ் வந்தது என்ன? இப்போ என்ன சொல்றீங்க? இன்றைக்கு கருடன் வருவாரோ? கருடன் ஒவ்வொரு வருஷமும் வந்து அப்படி சுற்று வரான்.
ம்
போன வருஷம் நான் பார்க்க கொடுத்து வைக்கையில இப்போ கருடன் பூசையும் நடந்தது தானே, அதுக்கு அந்த கருடன் கல்லில் வந்து கருடன் இருந்து வரான்.
ம்
ஒரு வருஷம் மாறினீங்களா நீங்கள்?
நேற்றும் வந்திருப்பீங்க.
ஒவ்வொரு வருஷம் வரலாம்.
நேற்றும் வந்து தங்கிருக்கிறோம்.
நீங்கள் எந்த இது?
நான் tamil bros உண்டு.
ஓய்
Tamil bros.
சரி, எங்களை மறுபடியும் அடுத்துருங்க.
ம்
கரம்பா காட்டுங்க. வெளிநாட்டில் உள்ளவங்க
அப்போ நேற்று வந்தீங்களா?
நேற்று வேறு.
நேற்று வரையும் இல்லை.
நேற்று வேறு இல்லையா? நேற்று சென்ன மாமா லைன் போகுது போல முன்னுக்கா.
ஆ போகுது.
இங்கே வேறங்க மக்கள் கூட்டத்தை எப்படி என்று வேறங்க வடிவ அடுக்கணும் என்ன எல்லாரும் என்ன மாதிரி கூட்டம் வந்து வேறங்க.
பாருங்க, மடி ஆடாண்ணா, மடி ஆடாண்ணா.
நான் குறைவாக தான் இருந்தேன்னு நினச்சேன். ஆனால் இப்போதான் மக்கள் எல்லாரும் உள்ளுக்கு அடுக்கல, இதில் மட்டும்தான்.
பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்து முடியும்.
இங்கே விட மாட்டேன் நமக்குங்கால.
அங்கால ஒரு லைன் போய் இங்கே ஒரு லைன் போய்.
வணக்கம். நடந்து போய் கொண்டிருக்கிறோம் போல. பரவாயில்லை. நான் நினச்சேன் அப்படியே லைனில் நிற்க போகிறோம்னு நினச்சா அப்படியே நடந்து போய் கொண்டிருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக.
நகரது என்ன
இங்கே வேறங்க முன்னால் எவ்வளோ பேர் நிற்கிறவன்ட்டு. அம்மா எவ்வளோ பேர் பார்த்துட்டீங்களா எலெக்ஷன் என்ன? நல்ல கூட்டமாக தான் இருக்குது. இன்றைக்கு எப்படி ஒரு 7 8 மணி ஆகும் போல போய் சேர. எங்கேருந்துடா வந்திருக்கா நீ? வெக்கப்படா கதையடா ஆடா.
என்ன வச்சு ஒரு வீடியோ விட போறீங்களா பையன்?
ஓ ஒன்றை வச்சு ஒரு வீடியோ ட்ரைவ் பண்ணி விடுவோம்.
யாழ்ப்பாணம்
யாழ்ப்பாணம் தானா?
காரணம்
அப்போ ஒவ்வொரு வருஷம் மாற நீங்களோ? காரணம் ரெண்டா அங்கால பாதை இல்லையாடா? வேலை இருக்குதால? சரி ஓகே ஓகே. என்ன மாதிரி இருக்கு உங்களுக்கு? போன முறை அதாவது ப்ரைவேட் போர்டில் போனீங்க.
போடோட போடோட
இந்த முறை ரெண்டு போகிற அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
முன்ன போனா போகலாம். இப்போ முன்ன போனா போகலாம்.
ஆ, எவ்வளோ காசு கொடுக்கணும் ப்ரைவேட் போட்டுக்கு?
போ
நீங்கள் உங்களோட இதில் ஸ்பான்சர் பண்ணி விடுங்க.
கண்டிப்பா.
ஆனால் இப்படி போகிறதான் சந்தோஷம். அப்படி போகிறது அவ்வளோத்துக்கு இதே இனிமையாக இருக்காது. இந்த இடத்துல கரடன் பறந்து போகுது. அண்ணா பின்னால் கரடன் பறக்குது அண்ணா. ஒரே ஒரு லைன் தானே, அதாவது குட்டி லைன் ஒன்று போகுது. ஒவ்வொரு ஒரு தடவை போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் போன முறை மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கஷ்டப்படலைன்னு சொன்னால் போன முறை அந்த இடத்துல போய் நின்று அடிபட்டு கொண்டு வந்தது ஆட்டா போகிற மாதிரி.
இந்த முறை மடிவாடு தான். நேற்று நாலு நாளைக்கு சரியா 4 நாளுமே சரியா
ஆ சரியான தானேம்மா? இப்போ நீட் பண்ணிட்டு இருந்தோம் என்ன அதுக்கேற்ற மாதிரி என்ன?
நீட் பண்ண நேற்று ஜனம் ஜன காலமாக உடச்சேன்னு போனது. இப்போ நீங்கள் வந்து என்ன?
ஆ நாங்கள் வந்து கொஞ்சம் நீட்டாக நடக்குதா? நல்ல விஷயமா. சரி ஓகே, நாங்கள் அங்கால போய் சந்திப்போம் என்ன. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த போட்டுக்காண்டி வெயிட் பண்ணுவோம் தானே, அந்த இடத்துக்கு வந்து நிற்கிறோம். பார்த்தா தெரியும் ஏகப்பட்ட படகுகள் இருக்கு வேறங்க. எல்லாமே நந்தி கொடியோடு இருக்கு வேறங்க. நந்தி கொடி பறக்குது எல்லா படகுலையும். இங்கே போட்டு வித்தியாசமாக இருக்கு இந்த முறை. ஆ வித்தியாசமாக இருக்கு இந்த போட்டு எல்லாமே.
இந்த போட் வித்தியாசமா இருக்கு.
மேலேயும் பாத அந்த அடைச்சி வச்சிருக்காங்க மேலே. எதுல ஏறுவோம்? ஜக்கெட் போடணும் நாங்கள் முதல்ல. அது இதில் ஜக்கெட் எடுத்து போட்டு தான் போகணும், இல்லாட்டி சேஃப்டி முக்கியம் தானே. ஆகையால் ஜக்கெட் எடுத்து போட்டு கொண்டு போகணும். இதெல்லாம் நாங்கள் ஏறி போக போகிறோம். நாங்கள் இப்பயும் வாக்கள் வந்து கொண்டே இருக்கிறோம் இந்த இடத்துல. ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மேலே தான் ஏற போகிறோம். பாருங்க கீழே எல்லாரும் ஏறி முடிஞ்சுது. டிரைவர் சீட்லாம் வந்து நிற்கிறோம் பாருங்க. இஞ்சி
கொஞ்ச நேரத்துல வெளியே போக போறோம்.
கொஞ்சம் இதில் வெளியில் ஓடுவோமா? இப்போ போனால் பிரச்சனை, இப்போ இந்த ஆறுதலாக போவோம். முழங்குத நிறைய ஃபன்னாக இருக்கிறீங்க, ஃபன் மூட்ல இருக்கிறீங்க.
ஒரே ஃபன் மூட்ல.
ஆ
திருவிழான்னா ஒரே ஃபன் தானே.
திருவிழாண்டாலே ஃபன் தான். நாம திருவிழாண்டாலே ஃபன் மூட் தான்.
ஃபன் தான்.
அப்போத வீடியோ எடுத்து விட்டா வீடியோ எடுக்கல என்ன நடந்தேன்னா கண்ணை காணையில இருந்தேன்.
கண்ணை காணையில வண்ட கண்ணை தலைவர் மறைக்குது.
இவ்வளோ நான் வீடியோ பார்த்து எங்கே என்ன கண்ணை காணையில கேட்டேன். இந்த இடத்துல இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல குறிக்கட்டுவான் இருக்கு பாருங்க. குறிக்கட்டுவான் இறங்குதல் இருக்குது. அங்கே வந்து இறங்கியாச்சு. இங்கே வேறுங்க இந்த லோஞ்சில் நாங்கள் வந்து நாங்கள் அலசி நின்று உள்ளு கணிக்கிறார் போல. அங்கே வேற எங்கள் கோயிலை தங்கத்தில் மினுங்குது. இதில் பாருங்க, ஏமாறாதீர்கள் கவனம்னு சொல்லி போட் போட்டுருக்குது. உங்களை அன்புடன் வரவேற்கிறது nainativu. ஒரு மாதிரி nainativu வந்தாச்சு. ஆனால் கஷ்டப்படாம வந்துட்டோம். நான் சொன்னால் போன வருஷம் என்னென்னு சொல்றது, பயங்கர இடிபாடுகள்லாம் வந்த நாங்கள்.
போன வருஷம் சாரியல் சட்டியல் எல்லாம் உரிஞ்சொண்டெல்லாம் விட்டவங்க.
நீங்களும் வந்தீங்களா போன வருஷம்? எப்படி இருந்தது?
ஒரு பொடியன் அப்படி இழுத்தா அப்படி எல்லாம் முடிஞ்சுது.
இந்த வருஷம் நீட்டாக விட்டுட்டாங்களே.
இந்த முறை நீட் ஐயா சனம் தான், நான் நீட்டா இருக்கு.
ம் சனம் ஆனால் நல்ல சனம். போன வருஷம் அந்த முன்னுக்கே கொண்டு வந்து விட்டுட்டாங்க.
போன வருஷம் எத்தனை அறிவு கட்டு விழுந்தது தெரியுமா?
ம் முன்னுக்கே கொண்டு வந்து விட்டதால.
சரி.
ம் சரி, ஓகே.
யாழ்ப்பாண குடாநாட்டிலே அதிக மக்கள் தொகை அலைமோதுகின்ற நயினை நாகபூசணியம்மன் ஆலயத்திலே நடைபெற இருக்கின்ற தேருற்சவத்திலே கலந்து கொள்வதற்காக பெருந்தொகையான அடியவர்கள் இப்பகுதியை நோக்கி வந்த வண்ணம் இருக்கின்ற அற்புதமான காட்சியை இன்று காணக்கூடியதாக இருக்கின்றது. நாகங்குடைபிடித்த அந்த nainativu நாகம் பூ கொய்து வந்து அங்கே சுவாமிக்கு சாத்தி வழிபட்ட அந்த நயினையம்பதியிலே இப்பொழுது மக்கள் இன்றைக்கு நடைபெற இருக்கும் 2024ஆம் ஆண்டுக்கான தேருற்சவத்தை காணுவதற்காக அலி அலியாக யாழ்ப்பாண குடாநாட்டின் பல பகுதிகளிலிருந்து வந்த வண்ணம் இருக்கின்ற அற்புதமான காட்சி. இப்பொழுது அங்கே வசந்த மண்டபத்திலே பூஜைகள் வழிபாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற அந்த கைங்கரியங்களை நீங்கள் இப்பொழுது உங்கள் செவி வழி மூலம் காணலாம். மேலும் நாங்கள் ஆலயத்தின் உட்பிரகாரத்தில் நின்று சில நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தர இருக்கின்றோம் என்ற செய்தியை கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்பவர் உங்கள் கனகபாரதி விஜயரட்னம் கனகராஜா. நன்றி, வணக்கம்.
சரி, நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நயினாதீவுக்கு வந்துட்டோம். முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, ராய கோபுரம் அப்படியே தங்கத்தில் ஜொலிச்சு கொண்டு இருக்குது. இப்போ இந்த வருஷம் ஸ்டார்ட்ல தை மாதம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கும்பாசனம் நடந்தது. இப்போ அதுக்கு அப்புறம் கும்பாசனம் நடந்த அப்புறம் முதல் முறையாக இன்றைக்கு தேர் இழுக்க போயிடும். அதிகபட்சமான மக்களை வந்து கொண்டிருக்கிறோம். உள்ளுக்க போனால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வசந்த மண்டப பூசை நடந்து கொண்டு இருக்குது. இன்றைக்கு முந்தி வந்துட்டோம் நாங்கள் 7:41க்கு. சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 9 மணி போல தான் தேர் எழுப்பினோம். வாங்க உள்ளுக்க போவோம், என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. எல்லாரும் லைனாக நிற்கணும். nainativu இந்து கலாச்சார அபிவிருத்தி சபை. ஏன்னா லைனில் நிற்கணும் எல்லாரும். அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ வெயில் அது போல், அதாவது போட்டில் வந்தது எல்லாருக்கும் சத்தி மாதிரி ஆடி ஆடி தான் வந்தது. ரெண்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கர காற்று, அதுக்கால போட்டு ஆடி ஆடி வந்ததால் அவ இல்லை இருந்துட்டா களைப்புக்கு. உள்ளுக்க ஓமா என்ன அலஸ்டின் அண்ணா? சரி, நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உள்ளுக்க வந்துட்டோம். இங்கே வேறங்க உள்ளுக்குள்ளே காவடி ஆடிக்கொண்டிருக்கணும். முன்னால் வந்தவுடனே நந்தி பெருமான் முன்னுக்கு நிற்கிறார். வேறங்க எப்படி இருக்குன்னு வேறங்க மக்கள் தொகையை பார்த்தீங்களா? ஏகப்பட்ட பேர் இந்த முறை வந்திருக்கணும். போன முறையை விட இந்த முறை சனம் கூட இருக்குது. இதில் பாருங்க தேங்காய் எல்லாம் குமிச்சிருக்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் காவடி ஆடிக்கொண்டிருக்கணும் பாருங்க.
எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறோம்.
என்ன சேவை அட்டகாசமாக நடக்குது?
நல்லா நீங்கள் அந்த இது செய்து கொண்டே இருக்கிறீங்களே, எல்லா இடமும் எங்களுக்கு தெரியாத எங்களுக்கு எல்லாம் காட்டி தண்டா அப்படி ஒரு நல்ல ஒரு.
ஆ ஆ அப்போ நீங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து தான் வரீங்க?
இல்லை, நான் யாழ்ப்பாணம் இல்லை, நான் கொழும்புல இருக்கிறேன்.
கொழும்புலேருந்து வந்திருக்கிறீங்க. அப்போ கூட்டமாக வந்திருக்கிறீங்களா இல்லாட்டி?
நாங்கள் 4-5 பேர் சேர்ந்து வந்த நாங்கள்.
4-5 சந்ததி வந்து. நன்றி அம்மா, நன்றி. ஒவ்வொரு வருஷமும் வரதா?
கனிவை பார்க்குறோம். நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் வர்றது கும்பாபிஷேகத்துக்கும் வந்தேன் நான்.
நானும் வந்து நான் கும்பாசத்துக்கு.
வந்தது ஆனால் பார்க்கல அது.
ஆ சரியா.
ஓகே.
பந்தல் மாதிரி போட்டுருக்கு. ஏன் இந்த பந்தல் போட்டிருக்குன்னு சொன்னால் நேற்று சில பேர் வந்து தங்கியிருப்பினம் தானே, அவைகளுக்காண்டி தான் இந்த இடத்துல பந்தல் மாதிரி போட்டுருக்கு. வேறங்க எல்லாருமே அதாவது இரவு வந்து தங்குறதுக்கு ஏற்ற மாதிரி செய்து வச்சிருக்கணும். ஒவ்வொரு வருஷமும் இப்படி தானான்னு எனக்கு தெரியல. போன வருஷம் நான் கவனிக்கல. கும்பாசத்துக்கு இந்த இடத்துல அந்த தண்ணி பந்தல் இருந்தது. இல்லை வேறங்க எல்லாரும் இந்த இடத்துல தங்கியிருக்கணும்.
ஏதாவது வா, மோர் வேணும், மோர் ஏதாவது குடிப்போம், கொஞ்சம் பக்கியா இருக்கு வா.
ஆ ஏன் மோர் மட்டும் தானே குடிப்பீங்க? மோர் குடிச்சு கிளக்கி அடிச்சு விட்டேன்டா.
அப்ப ஏதாவது தண்ணியாவது குடிப்போம்.
இல்லை மோர் தான் குடிப்பேன் நான்.
வைத்திய ஃப்ரெண்டு
வயிற்ற பிரச்சனாலும் பிரச்சனை இல்லை, மோர் தான் குடிக்க வேணும். இப்போதான் மக்கள் எல்லாருமே வந்து கொண்டிருக்கணும். ஊரை சேர்ந்த மக்கள் வந்து கொண்டிருக்கணும். இப்போ அண்ணன் எங்க மோர் கொடுக்கல கேட்டு கேளுங்க, எங்கேயா மோர் குடிக்கணும் வேண்டும். அண்ணா ஐஸ்கிரீம் வேண்டாம் வேண்டாம், மோர் மட்டும்தான் வேணும்.
ஐஸ்கிரீம் பண்ணி தரேன்பா.
nainativu சோறும். தம்பி சொல்கிறா
இங்கே மோர் கொடுக்குறாங்களா? டேய் டேய்,
தம்பி மோர் எங்கே கொடுக்குறாங்க? மோர் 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 ஓ மோர் மோர் குடிக்கிற மோர்.
மோர் மோர் மோர்ரா, மோர் மோர் எங்க குடிக்கணும்?
இந்த ரிஞ்சு தண்ணியெல்லாம் கொடுக்க, இந்த ரிஞ்சு தண்ணியெல்லாம் கொடுக்க, இந்த ரிஞ்சு தண்ணி கொடுக்குறீங்களே? ஏன் கொடுக்குறீங்களா?
ஓ என்ன மாதிரி?
எங்கே கொடுக்குறவ? தேத்தண்ணி எங்கே கொடுக்குறவ? ஏன்னா ரிஞ்சு கொடுக்க மாட்டேன். ரிஞ்சு என்னடாப்பா, அப்போ கூழ்மையால் குடிக்கணும் நாங்கள். இப்போ சுட சுட சூட்டுக்க சுட சுட குடித்தா கொஞ்சம் வெக்கையால் இருக்கும். போன முறை கொடுத்தவன் இந்த முறை கொடுக்கல. போன முறை என்னது கும்பாசத்துக்கு. சரியா போயிட்டு வாடா, போய் கடவுளை கும்பிடு சரியா வடிவ. அப்படி எங்கால் பக்கமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் எல்லாருமே தங்கி இருக்கணும். இப்போ நான் தெரிஞ்ச நேற்று சப்பரத்தை வந்துருப்போம். சப்பரத்தை வந்து அப்படியே தேரடி நிற்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் தீர்த்தத்துக்கு நின்று போவினோம். இதில் அந்த பாய்கள் தெலாணிகள் எல்லாம் இங்கால காணக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க அப்படியே போவோம், வாங்க போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. இங்கே ரெண்டு பேரும் சுண்டல் சாப்பிட இருக்கிறேன். ரெண்டு பேரும் வடிவா சாப்பிட்ற கேமராவை பார்த்து பார்த்தா. அண்ணன் அதில் போய் ஒரு சின்ன பிள்ளை வீடியோ ஒன்று எடுத்தேன் அந்த இடத்துல பார்த்து தானே எடுத்து ஒன்று கேட்கல பார்த்து திடீர்னு அந்த பிள்ளை தாயிட்ட போயிட்டு அப்படியே நான் பயந்து ஓடி வந்துட்டேன்.
ஓ சொல்லுங்க. ஆ ஆ ஓ
என்ன
நல்ல காலம் பெரிய உள்ள சொல்லாம விட்டா சரியா.
சின்ன பிள்ளை தான், ஒரு நாள் நீங்கள் பார்த்துருப்பீங்க காணொலியில். இந்த இடங்களை சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் மரங்கள் இருக்கிறதால அவ்வளோ ஆண்டு வெக்கே இல்லை. எல்லாருமே அந்த மரத்துக்களை தான் நிற்கணும். அதே உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, இந்த இடங்கள் எல்லாம் சுற்றி மரங்கள்லாம் இருக்குது. இதில் பாருங்க எல்லாருமே கால் கழுவி கொண்டிருக்கணும் இந்த இடத்துல.
வர வர பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் கூட்டம் அதிகரித்து கொண்டே இருக்குது. அப்போது இந்த பக்கம் வரைக்கும் ஆட்கள் குறைவாக இருந்தது. இப்போ வந்து கொண்டே இருக்கணும் பாருங்க. அந்த போர்டில் இருந்து வர ஆட்கள் எல்லாம் இப்போ தான் வந்து கொண்டு இருக்கணும். அப்போது மோர் குடிப்போம் இருந்தீங்க, என்ன குடிச்சிட்டீங்களா?
மோர் ஒரு இடமும் கிடைக்காதபடியால் நாங்கள் பழச்சாறு ஏதாவது அருந்துவோம் என்று வந்திருக்கிறோம்.
அந்த கத்தாழை ஜூஸ் இருந்தால் குடிக்கலாம். என்ன வாங்கி நல்ல போகிறதுக்கே கூட்டமாக இருக்குது. அவ்வளோ சின்ன கூட்டமாக இருக்குது கடைக்குள்ளே போகிறதுக்கு. என்னென்ன வேண்டாம் இல்லை, அதை நாக்க கூடுவாங்க, உள்ளுக்கே போயிடாது.
இதுல வேண்டிய
வேற எங்க அதை பார்ப்போமா? உங்கள் அதில் இருக்கு போல. இங்கே இருக்க அந்த கடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கே போக முடியாது இருக்குன்னு சொன்னால் அவ்வளோ கூட்டமாக இருக்குது. எல்லா சாப்பாடு கடையிலும் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. ஆகையால் ஒரு ஜூஸ் ஒன்றை வாங்கி குடிச்சிட்டு நாங்கள் இப்போ உள்ளுக்கு போக போகிறோம். குடிச்சாச்சு ஏற்கனவே, வாங்க உள்ளுக்கு போவோம். பின்னால் வா, நாங்கள் வருது போல, கவனமாக இல்லைங்க.
ஓ, இப்போ ஆனைக்கோட்டைக்கு போய் அப்படியே வந்தாங்க. இங்கே திருவிழாக்காண்டி தான் வந்து நாங்கள் 14 வருஷத்துக்கு போகிறோம்.
ஆ ஓகே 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 ஓகே.
15 வருஷத்துக்கு 14 வருஷத்துக்கு பிறகு
14 வருஷத்துக்கு போகிறோம்.
பிரான்ஸ் என்ன?
ஓ,
Right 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 okay.
14 வருஷத்துக்கு பிறகு பிரான்ஸ்ல இருந்து திருவிழா காண்டி வந்திருக்கேன். அவங்க வேறங்க இங்கால போவோம்னு சொல்லி போயிட்டு வந்தா இங்கால வந்தால் மக்கள் தொகை சொல்லி வேலை இல்லை, அவ்வளோத்துக்கு மக்கள் நின்று கொண்டு இருக்கணும். அங்கால போட்டு வாரத்துக்கு இடையில சுவாமி பார்த்தீங்கன்னு சொன்னா மேலே ஏறியாச்சு பாருங்க. 3 தேர்லையும் ஏறியாச்சு. நாகபூசணி அம்மா அங்கே இருக்கிறா. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க பாருங்க தேரை.
வேண்டுவார் வேண்டுவதை
அரோகரா, அம்மாளுக்கு அரோகரா. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப தேங்காய் உடைக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்க. அந்த இடத்துல தேங்காய் உடைச்சு கொண்டு இருக்கணும்.
எதுவும் இல்லை, நாங்கள் கொண்டு நாங்கள்
எங்க இருந்து வாரீங்க?
இடிக்காங்க இதில் கும்பிட விடுங்க.
என்ன வேட்டி கட்டி கொண்டு வரீங்களே?
ஆக்களை கும்பிட விடுங்க.
வேட்டி கட்டலையே, வேட்டி கட்டலையே அண்டைக்கு.
இதெல்லாம் கொண்டு இடிச்சு கொண்டு இருக்கா.
எனக்கு ஒரு சந்தேகம், ஒவ்வொரு நாளுமே வேட்டியோட வர நீங்க?
என்ன சந்தேகம்? வார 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 காசுல அரைவாசி தருவீங்க. இன்னொன்று எதுனாலுங்க வெளிநாடு கேட்க மாட்டேன்.
இல்லை இல்லை, டெய்லி வேட்டியோட வர நீங்க இன்றைக்கு மட்டும்?
சின்ன பிரச்சனை உண்டு, பழைய பிரச்சனை உண்டு.
ஆ ஆ சரி ஓகே.
இப்போ பழைய பிரச்சனை உண்டு ஆளோட இவாவோட. அப்படி இல்லைடா, சுகமாடா, காத்துக்கு பிறந்துருவாடா.
ஆ பாருங்க, இந்த இடத்துல நாகபூஷணி அம்மா இருக்கிற பாருங்க இந்த இடத்துல.
வீட்டை தேங்காய் விட ஒன்று தெரியுங்களா இருக்கா?
ஆ கருடன் வந்துட்டாரோ?
ஆ அடித்த வருஷம் நான் கொஞ்சம் தலை வர சொல்லி.
கருடன் கருடன் இல்லை வந்தவர் இல்ல, எப்போ வந்தவர்?
ஓ
ஆனா
காசு சரி என்ன சொல்லு,
இல்லை நீங்கள் சொல்லுங்க, எப்போ வந்தவர் கருடன்?
காசு வர்றதுல வந்து அரைவாசி காசு சரி என்ன சொல்றேன்.
இல்லை வர்றது வராட்டு நீங்கள் எப்படியே போட்டுவிடுவேன்னு நீங்கள் போடுது.
நீர் போன முறை நீர் எனக்கு சொல்லி போட்டு தரையில ஏமாத்தி போட்டீர். சரி
என்ன வேறு கருடன் வந்தவரா?
இவர்கிட்ட கேட்டு பாருங்க, கருடன் வந்தவரோட கேட்குறாரு. சொல்லிட்டு போவோம்.
கோயிலுக்கு ஊருக்கு புதுசு
கருடன் வந்தோன்னு கேட்டு இப்போ.
வருவார் அன்னைக்கு இனிதான் வருவார்.
இல்லை நீங்கள் காட்டினீங்க ஒரு வீடியோவில் வந்தண்டு சுவாமி வழியில் வந்தவொடனே அம்மா வழியில் வந்த உடனே வந்தவரா?
ஓ அம்மா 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 நேரேக்கு வந்தோம், தேர்ல ஏறைக்கு வந்தோம்.
ஆ நாங்கள் தேர் வேறைக்கெல்லாம் அங்கே ஜூஸ் குடிக்கல, ஓட்ட உங்களுக்கு தெரியாது.
உங்களுக்கு வெக்கமே இல்லை.
நாங்கள் 9 மணி தான் தேரில் ஏற வேண்டியிருந்தது.
உங்களை எப்படியா வளர்த்தலான்?
இல்லை அது பிழைச்சி போட்டது.
ஆ
சரி அடுத்த வருஷம் பார்ப்போம் கருடன் பாருது.
ஆ ஏன் வந்தாட்டி
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன கொஞ்சம் இதில் தேர் இழுக்க ஆரம்பிக்க போயினோம். இதில் பார்த்தா அவங்களுக்கு தெரியும். இதில் பாருங்க தேர் இழுக்க போயினோம். தேர் கயிறு வந்து ஒன்று இருக்கு பாருங்க அந்த இடத்துல. எல்லாருமே தேர் கயிறை தூக்கினோம் பாருங்க. அதில் இன்னும் கொஞ்சம் இதில் அம்மா பாருங்க ரோகரா.
அரோரா பாருங்க, தேர் இழுத்து இப்ப நந்தி பகுதியில் தேர் வந்துட்டுது. இதுல பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
அறம் பொருள் இன்பம் வீடு அனைவரை கொண்டிடுவள் அது சுலபமாகவேதான் அன்னையிலே முன்னிற்கொள் மாதாவின் தவசங்கள் மனமுருகி ஓதுவீரே அஷ்டலட்சுமியும் அகலாதிருந்திடுவள் அறவாது ஓடிட்டார் உணர்ந்திடலாம். மாதாவும் முன்வந்து மகத்தான வரமருள சொன்னபடி செய்து நீ சுகமடைவாய் மனமே.
வடிவான மாதேவி நமஸ்காரம். மயக்கம் அகற்றிடுவாய் மாதேவி நமஸ்காரம்.
ஆனந்தபுரத்து நாயகியாய் அங்கே அற்புதமான காட்சியை பார்த்தோம். பல்லாயிரக்கணக்கான அடியவர்களை தன்பால் ஈர்த்தவள் உங்களுக்கு நாயகியாக 64 சக்தி பீடங்களில் புவனே.
உணர்ந்தேன் உன்னருளார் என் தாயே புவனேசி மூல மந்திராத்மிகையே புக்தியும் தந்திடம்மா. பக்தனுக்கு வசமாகும் பார்வதியே வந்திடம்மா. பயத்தை போக்கிவிடும் பரதெய்வமே வருவாய். நிர்மலா
திருத்தொகை பணம் கண்டெடுக்கப்பட்டு மேற்கே மேற்கே வீதிக்கு வருகிறது. தன்னுடைய பணத்தை பெற்றுச் செல்லலாம் என்பதனை அறிய தருகின்றனர் தொண்டர் சபையினர். மீண்டும் அறிய தருகிறோம்.
என வந்து விட்டேன் புவனேசி முன்னருகே மண்ணெல்லாம் அருகிடுவாய் பராசக்தி புவனேசி. இரண்டு இரண்டிடத்தே இரவாவரம் அருள்வாய்.
நீங்க
தலைமீதாம் தளத்தில் தந்திடம்பா தரிசனம் தரிசனம் தந்திட்டு தரிசனை விட மாட்டேன் நவிந்திடுவாய் புவனேசம். ஈங்காரம் தந்து தாயே என்னில் உன்னை காட்டி உன்னில் என்னை காட்டி உயிர்ப்பாய் என்னையும் நீ ஆத்மசக்தியாயிருந்து அன்புடன் ரட்சிப்பாய்.
அண்ணா வணக்கம்.
அறம்பொருள் இன்பத்தை அம்மே கொடுத்திடுவாய். வீட்டையும் கருத்தை புவனத்தை பொய்யென்று புவனேசி காட்டிடம்மா, விருப்பு வெறுப்பற்று என்னை இருத்திடுவாய், நீ இருப்பிடம்மா. உள்ளும் நின்றும் இருந்துமே நின்னாமம் ஏற்றிடுவேன், நடந்தும் கிடந்துமே நான் உன்னை போற்றிடுவேன். இமைப்பொழுதும் உன்னாமம் மறந்து உடலாட்டமெல்லாம் உனக்கருளும் முத்திரையாம். என் உயிருக்கு உயிரான ஆத்ம சக்தி நீயை தொழுவதாலே சர்வ சக்தியும் பெற்ற காண்பதற்கு அன்னை புவனேஸ்வரியை அகத்துள்
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா விபூதி கொடுத்து கொண்டிருக்கு நம்ம பாருங்க.
புவனேஸ்வரியை அகத்துள் இருத்துவோர்க்கு அழகெல்லாம் சக்தியாகும்,
இங்க இன்னுமே காவடி ஆட்டம் நடந்து கொண்டு இருக்கு பாருங்க, காவடி ஆட்டம்.
சக்தியாகும், சக்தியாகும், ஞானமும் சக்தியாகும், ஆனந்தம் சக்தியாய் போலே ஆனந்தமே அன்புடன் பக்தியடா அன்னை அருள் பகுத்தறிவு அம்மையை ஆன்மா அதுவே நான், அதுவே நீயும் அனைத்தும் அதுவே நீயும்.
மூஞ்சி பாஸ்.
இதுல தேர் பார்த்தீங்கன்னு சொன்னா, இதுல ரெண்டு தேர் பார்த்தீங்கன்னு சொன்னா பின்வீதிக்கு வந்துட்டு இருக்குது.
போல் அகந்தையை அழித்திடம்மா, சிம்ம வாகனத்தில் ஜெயதுர்க்கே வந்திடம்மா.
அதே முன்னால காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
கொடுத்திடுவாய் கலைவாணி மகிஷாசுரனையும் மற்றுமுள்ள துன்றனையும் சண்டனையும் முண்டனையும் போற்றி போற்றி. லகாரி லப்தரூபே லப்தசக்தி போற்றி போற்றி.
இல்லைங்க.
நாம கோடி வரம் வருவாய்.
கல்யாணம் கட்டினது இல்லை.
ஆ right right right.
அந்த இடம் சரவண வேலை
சாஸ்திர பிரணவத்தை கருதியும்
Ah okay okay okay.
இவர் சரவண ஒரு போட்டோ எடுத்து சரவணன் போட்டோ அதான் இந்த இடம் கல்யாணம் கட்டதுன்னு இல்லை.
ஆ ஆ ஆ அப்போ இப்போ கோயிலுக்கு வந்ததா?
எங்க வாண்டுற காணையில் சங்கர் சங்கர்
பார்ட்னர் வரையில. வாங்க வாங்க வாங்க, வாழைப்பழம் மட்டும் தாங்களே.
எங்க அதான் அர்ச்சனை செய்யலையே.
அர்ச்சனை செய்யல இன்னும்.
அர்ச்சனை செய்யாம வாழைப்பழத்தை கேட்குறீங்க,
எங்கட ஒரு பழக்கப்படி தேர்னை வச்சு அர்ச்சனை செய்கிறாதானே, தேர்னை வச்சு அர்ச்சனை செய்கிறாங்க.
ஆ
ஓட போய் என்ன சுவாமி சுற்றி வந்த அப்புறம் தான் செய்யணும்.
ஆ சரி, ஓகே.
பாருங்க,
என்ன சொல்றா அம்மா?
ஆ
வீடியோவில் பார்க்குறது நேரடியாக எல்லாரையும் பார்த்தா சந்தோஷம்.
சந்தோஷமா? அவ வீடியோவில் பார்க்குற மாதிரி இருக்குமே இல்லை?
அம்மளாச்சி என்ன சொல்றா?
யூடியூப்ல பார்க்குறாங்க.
அம்மளாச்சி என்னவா?
அம்மாளாச்சி அழைச்சி தான் வந்தவாங்க. இதோ இண்டையோட 4 தரம் வந்துட்டேன் இப்போ வந்ததுக்கு.
ஆ
அம்மாளாச்சிட்டோ முந்தியும் பாரு, நான் வந்தால் ஒருக்கா வந்துட்டு போவோம்.
இப்ப 4 தரம், இப்ப 4 மடங்கு அருள் தந்துட்டா கூட.
இப்போ நான் இந்த அவங்களோட
நாலாயிரம் அருளை வந்துட்டா. ஓகே,
அப்போ எல்லாரும் வீடியோவில் பார்க்குற மாதிரி இருக்கிறோமா இல்லை வித்தியாசமாக இருக்கிறோமோ?
அதே மாதிரி
இவர் கொஞ்சம் வடிவா இருக்கிறார்.
எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறீங்க, ஒரே மாதிரி தான் இருக்கிறீங்க.
ஆ எல்லாரும் ஒரே மாதிரி தான்.
இவர் கொஞ்சம் வடிவா இருக்கிறார்ல, இவர் கொஞ்சம் வடிவா இருக்கு.
பயங்கரம்.
நான் கொஞ்சம் மெல்லிசா இருக்கிறேன்ல,
வேற ஆ
சந்தோஷம், கும்பிடுங்க.
நான் கொஞ்சம் மெல்லிசா இருக்கிறேன்ல.
நீங்க மெல்லிசாலும் ஆட்டோ ஓடுனதோட ஆள் இதாக போட்டீங்க, விட்டுட்டீங்க.
நீங்கள் வேலை வேலை.
சைவமா திரும்ப வருவோம்.
ஓட போறீங்களா இல்லை என்ன?
இல்லை.
இப்பயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் வந்து கொண்டு இருக்கேன். தேர் இழுத்து முடிஞ்சுது. வணக்கம். இங்கே வேறங்க மக்கள் வந்து கொண்டே இருக்கணும். அன்னதான மடத்தில் போய் சாப்பிடணும்னு தான் நினைச்சேன் நான். பேருந்தும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ ஓடணுன்றதுக்காண்டி நான் கொஞ்சம் வெளில வலிக்கிறேன். ஓகே நண்பர்களே, இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் பவிஷன். பாய் பாய்.